ஓம் சாய்ராம்.
உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கம்மா. இந்த கோயிலுக்கு வந்து உங்கள் அனுபவத்தை
அம்மா, எத்தனை வருஷமா வாரம் போகிறோன்னு சொல்லுங்க, அவ்வளோதான்.
நம்ம அதான் நீங்கள் வர்றது நம்ம எங்களுக்கு வந்ததுலேருந்து எந்த காரியமும் நாங்கள் எதை நினைக்கிறோமோ அது கட்டாயம் நடத்தி கொடுப்பார் பாபா. அது ரொம்ப நம்பிக்கையோட வரணும். ஓம் சாய்ராம்.
போதும், நீங்களே எடுங்க.
இல்லடி.
சிவலிங்கம் தெரியுதா?
தெரியும் தெரியும்.
குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி, ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம்.
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும். இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம். மயிலாடுதுறையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாதத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. சாய்ராம் அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் பண்ணலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். கருவறை.
வீடியோவில் கரெக்டாக இருக்குமான்னு பார்த்தீங்க.
அவரே எடுத்தீங்க என்ன
வலம் வருதல். அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல். புனித தைம தன்மை வாய்ந்த அத்திமரம். புனித தன்மை வாய்ந்த அத்திமரம். நல்லத்தி நல்லத்தி மரம் தெய்வீக அருள் கொண்டது.
அத்தி மரம், நல்ல அத்தி மரம், சிவராமபுரம். இந்த மரம் சிவராம் சிவராமபுரத்தில் மிகவும் சிறப்பாக விளங்குகிறது. தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்தி மரத்தில் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மரத்தை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். அதை இன்னும் கொஞ்சோண்டு இப்படி ஜூம் பண்ணோம்னா கொஞ்சம் பெருசாக தெரியும் தலை. இப்படி விரல வச்சு லேசாக இப்படி இழுத்தோம்னாக்கா.
சிவராமபுரம், சிவராமபுரம் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில், பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி திருக்கோயில், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. இங்கு ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் நமக்கு இங்கு சுக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். இங்கு ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் நமக்கு இங்கு சுக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம்.
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் ஸ்ரீ குருஸ்தலம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் இந்த பாபாவுக்கு நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். உங்கள் திருக்கரங்களால் இந்த பாபா கோயிலில் பாலாபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க குருவே துணை. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா.
ஆனால் அதில் உள்ள மெட்டல்.
மேற்க பார்த்த சிவாலயம், மேற்க பார்த்த சிவாலயம் குளத்தில் உள்ளது. இந்த சிவராமபுரத்தில் குளத்தில் உள்ளது. சிவராமபுரத்தில் மேற்க பார்த்த சிவனாலயம் சிவராமபுரத்தில் உள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
சிவராமபுரம், சிவராமபுரம் மேற்கு பார்த்த சிவனாலயம். மேற்கு பார்த்த சிவனாலயம் இந்த சிவராமபுரத்தில் உள்ளது. மேற்கு பார்த்த சிவனாலயம் இந்த சிவராமபுரத்தில் உள்ளது. தோஷங்கள் விலக தோஷங்கள் விலக இந்த சிவன் ஆலயத்தை வணங்குதல் நலம். தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நலம். மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நமது தோஷங்கள் விலகும். சிவன் வாழ்க, சிவனே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
இந்த சிவன் ஆலயம் குளத்தின் நடுவே உள்ளது. இந்த சிவராமபுரத்தில் உள்ள குளத்தின் நடுவே உள்ளது. இந்த சிவன் ஆலயம் குளத்தின் நடுவே உள்ளது. இந்த மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் சிவராமபுரத்தில் உள்ள குளத்தின் நடுவே உள்ளது. தோஷங்கள் விலக இந்த சிவனை வணங்குதல் நலம். ராம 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 ராம் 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 சிவ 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 சிவ.
பிரசாதம் இல்லையா? அவ சாமியார் தான் இல்லையே.
கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சாயந்தரம் வந்து மாடு
சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம்.
எப்போ போனீங்க?
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
போயிட்டு இருக்கீங்க.
நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். ஆரத்தி எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய் தொண்டர் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இந்த வாட்சை வாங்கினது இந்த சைக்கிள் நினைச்சிட்டு போயிருக்கான். அந்த அம்மா அதை எடுக்க சொல்லுது. அது சொல்லிட்டு போக வேண்டியதானே அது. அவன் வந்தோடனே சாப்பிட போய் உக்காந்துட்டான்.
சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வெயில் இல்லை.
sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப்.
இந்தாங்க.